அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை, யாரா துணைக்கு இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்கிற அந்த சிந்தனை நமக்கு வருது. உடனே நம்ம சிந்தனைக்கு வரக்கூடிய நபர் நம்மளுடைய உற்ற நண்பர். அவரை தான் நம்ம என்ன செய்வோம், கூட்டிகிட்டு போனால் நல்லா இருக்கும் சொல்லி அவர்கிட்ட நம்ம கேட்போம். அவ்வாறு கூப்பிடக்கூடிய நேரத்தில் அவர் ஏதாவது ஒரு வேலையை சொல்லி, இல்லைப்பா என்னாலெல்லாம் இப்போ வர முடியாது, வேறு யாரையாவது கூப்பிட்டுக்க என்ன சொல்லக்கூடிய நேரத்தில் நம்ம ஒரு பதிலை சொல்லுவோம். ஆமாப்பா, உன் தேவை வரக்கூடிய நேரத்துலலாம் நான் உன் பின்னால் வர்றேன், எனக்கு ஒரு தேவைன்னு சொல்லி வரக்கூடிய நேரத்தில் நீ ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சுக்கிட்டே இருக்கிற, அடுத்த தடவை நீ என்னை கூப்பிடுவீல, அப்போ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம் அல்லவா? இதை தான் படைத்த ரப்புல் ஆலமீன்னு நம்மளை பற்றி ஒரு கேள்வியை கேட்குறான். சூரத்து தௌபா 24வது வசனத்தில், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்கான ஆபாக்கும் அபுனாக்கும் இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் அம்வாலின் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்தன் தக்ஷவன கசாதஹ வ மசாக்கின் தரலோனாஹ அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி. உன்னுடைய பெற்றோர்கள், உன்னுடைய மனைவி மக்கள், உன்னுடைய சகோதரர்கள், உன்னுடைய சொந்த பந்தங்கள், நீ எதையெல்லாம் வியாபாரமாக பண்ணுகிறாய் அத்தனை வியாபார ஸ்தலங்கள், உன்னுடைய விவசாய நிலங்கள், நீ தங்கி இருக்கக்கூடிய அந்த வீடுகள் தான் இறைவனை காட்டிலும், இறைவனுடைய உத்தரவுக்கு அடிபணுவதை காட்டிலும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுவதை காட்டிலும் இதுதான் உனக்கு பிரதானதானதாக, இதுதான் உனக்கு மிக விருப்பம் உள்ளதாக இருக்கும் என்று சொன்னால், ஃபத்தரப்பஸ ஹத்தா யதி அல்லாஹ் பி அம்ரி, இது விஷயத்தில் அல்லாஹ்வுடைய உத்தரவை அவர்கள் எதிர்பார்க்கட்டும் என்று நபியை நீங்கள் அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க என்று இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். என்ன உத்தரவை அவர்கள் எதிர்பார்க்க சொன்னா அல்லாஹ் தாலா? எதையெல்லாம் நம்ம விருப்பமாக வச்சிருக்கிறோமோ அதில் ஒரு சோதனையை ஏற்படுத்தி அதனின் மூலமாக இறைவனின் பக்கம் வர வைப்பது தான் அந்த உத்தரவு. ஏன்னா இவைகள் விஷயத்தில் தான் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தொழுகாமல் இருப்பதற்கோ மற்ற விஷயங்களை செய்யாமல் இருப்பதற்கோ இவைகளைத்தான ஒரு காரணங்களை நம்ம சொல்லுகிறோம். அப்போ அது விஷயத்தில் ஒரு சோதனை ஏற்படுத்திட்டா இறைவனின் பக்கம் தானாக நம்ம வந்துடுவோம் அல்லவா? அதுதான் இந்த வசனத்தினுடைய கருத்து. நபி தோழரா அபூ சைதினில் ஹுதரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க, சஹீஹுல் ஜாமியில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லுவாங்க, தஅர்ரஃப் இலல்லாஹி ஃபிர்ரஹா, நீ சொந்த பந்தங்களோட உன்னுடைய வியாபார தலங்களோட மற்ற நண்பர்களோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலெல்லாம் இறைவனை நீ நினைவில் கொள். வயரிஃபுக ஃபி ஷித்தா, நீ கஷ்ட காலத்தில் நீ கஷ்டப்படக்கூடிய அந்த நேரத்தில் இறைவன் உன்னை நினைவில் கொள்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நம்மளுக்கு அதற்குண்டான வழிகளை சொல்லி தர்றாங்க. இதை ஃபாலோ பண்ணக்கூடிய தௌஃபீக்கை இறைவன் நமக்கு தந்தருவானாக.